இந்த ஓராண்டு காலத்தில் இன்னும் என்ன திட்டம் நிறைவேற்றப்படுகிறோம் என்பதை ஐந்தாண்டையும் முடித்து அடுத்து நடைபெற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்கும் அது நீங்களே சொல்றீங்க வெற்றிகரமாக

நீங்க வந்தீங்கன்னா வந்து அடுத்த லெவலுக்கு போகும் சொல்லிட்டு இருந்தாங்க இப்ப அதுக்கான நிறைய நடந்துட்டு இருக்கு என்ன என்ன சார் பண்ண போறும்